நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, நான் தொடர்ச்சியாக கிடந்த 1.5 மாதங்களுக்கு மேலாக காணொலி பதிவேற்றம் பண்ணவில்லை. இந்த காணொலி பதிவேற்றம் பண்ணாததற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும், குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் மன அழுத்தத்தையும் மன வருத்தத்தையும் தொடர்ச்சியாக ஏற்படுத்துகிறது. அந்த மன வருத்தம் என்ன, மன அழுத்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பேச போகிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் தொடர்ச்சியாக காணொலி பதிவேற்றம் பண்ணுவதற்கு நான் முயற்சிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு தமிழகத்தில் எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் அமைப்புகள் இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகளுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுடைய நலனுக்காகவும் தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடி கொண்டிருப்பது தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் மட்டுமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சங்கத்தில் திண்டுக்கல் மாவட்ட செயலாளராக நான் தொடர்ச்சியாக பணியாற்றி வருகிறேன். வெறும் 12 மாற்றுத்திறனாளிகளோடு துவங்கப்பட்ட இந்த அமைப்பானது இன்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் 3000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை கொண்டு மிகப்பெரிய அமைப்பாக வளர்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலும் உடனுக்குடன் நேரடியாக தலையீடு செய்வது, மாவட்ட ஆட்சியரை சந்திப்பது, மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரை சந்திப்பது, இங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் துவங்கி விஓக்கள் வரை உள்ளூர் மட்டத்திலிருந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் நாம் தலையீடு செய்து பல்வேறு உரிமைகளையும் பல்வேறு சலுகைகளையும் பெற்றுத் தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் உடனுக்குடன் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறோம். அவர்கள் எப்பொழுது என்ன அறிவிப்பார்கள் என்பது தெரியாது. அப்படி அறிவித்தால் உடனுக்குடன் அதை கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கும் இப்படி ஒரு புதிய திட்டம் வந்திருக்கிறது, இதில் இணையுங்கள், இதற்கான விண்ணப்ப படிவத்தை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம், அல்லது நாங்களே உங்கள் ஊருக்கு வருகிறோம், நீங்கள் அதற்கான ஆவணங்களை கொடுங்கள், உங்களுக்கு நாங்கள் சென்று இதையெல்லாம் நாங்கள் பெற்றுத் தருகிறோம் என்றெல்லாம் சொல்லி பல்வேறு விதமான நடைமுறைகளை பல்வேறு விதமான வழிமுறைகளை அவங்களுக்கு காட்டி, இதில் மிக முக்கியமாக நாங்கள் செய்கின்ற எந்த உதவிக்கும் அந்த உதவிக்கான பணப்பலனை நாங்கள் பெறுவதில்லை. நான் பைக் வாங்கி கொடுத்து எனக்கு ஒரு 10,000 ரூபா கொடு, இல்லை உனக்கு செல்ஃபோன் வாங்கி கொடுத்து எனக்கு ஒரு 2000 ரூபா கொடு அப்படிங்கிற மாதிரி பணப்பரிவர்த்தனை எதுவும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவை ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு நாம் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இப்போ சமீப காலமாக, குறிப்பாக கடந்த ஓராண்டு காலமாக இந்த மாற்றுத்திறனாளிகள் மத்தியிலே நாம் செய்யக்கூடிய செயல்கள் எந்த அளவுக்கு அவர்கள் மனதை ஈர்த்திருக்கிறது என்று பார்க்கிற போது மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுகிறது. எவ்வளவுதான் நாம் அவர்களுக்காக பாடுபட்டு நம்முடைய உடல் உழைப்பையும் செலுத்தி பொருளாதாரத்தையும் இழந்து மாவட்ட ஆட்சியரை சந்திப்பது, மாவட்ட மாற்றுத்திறனாளிகளை சந்திப்பது உள்ளிட்ட பல்வேறு விதமான அதிகாரிகளை சந்தித்து பல்வேறு பகைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் செய்யாத போது அவருக்கு எதிராக போராட்டம் நடத்துகிற போது அவர்கள் நம் மீது எரிச்சல் அடைகிறார்கள். அந்த எரிச்சலை எல்லாம் பொறுத்து கொண்டு அவர்களை மனமாற்றம் பண்ணி அந்த வேலைகளை நாம் செய்கிற போது நாம் செய்கிற இந்த செயல்களால் பலனடைந்த மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் உதிர்க்கக்கூடிய வார்த்தைகள் என்பது மிகப்பெரிய அளவில் மனக்காயத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்துகிறது. குறிப்பாக நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாலும் கூட நம்ம எல்லாமே அரசாங்கத்திலேருந்து பெற்று தான் வாங்கி தரோம். எதுவுமே தனிநபர்கிட்டருந்து வாங்கி தரதில்லை. தனிநபர்கிட்ட போய் எனக்கு இவர் பாவம் கஷ்டத்தில் இருக்காரு, ஒரு 5000 பணம் கொடு, இவருக்கு ஒரு 10,000 பணம் கொடு அப்படிங்கிற மாதிரி யார்கிட்டையும் நாம பணப்பலனோ பொருளாதார உதவிகளோ அல்லது பண உதவியோ நாம் பெறுவதில்லை. ஆனால் அரசாங்கம் போடுகிற திட்டங்கள் எவ்வித கையூட்டும் இல்லாமல் எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் மக்கள் பெறுவதற்காக நாம் பாடுபடுகிற போது, அப்படி பாடுபட்டு அந்த பொருட்களை பெறுகிற மாற்றுத்திறனாளிகள் ஒரு கட்டத்திலே நீயா வாங்கி கொடுத்த, அரசாங்கம் தானே கொடுச்சு, நீயா வாங்கி கொடுத்த, என் வார்டு கவுன்சிலர் தானே கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வார்த்தைகளை பயன்படுத்துகிற போது ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்குது. இப்போ அதே மாதிரி ஒரு பொருளை வாங்குறாங்க, நம்முடைய முயற்சியால் இப்போ உதாரணத்துக்கு ஒரு தையல் மிஷின் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நான் 3 வருஷமாக அவங்க 4 வருஷமாக முயற்சி பண்ணுறாங்க, தையல் மிஷின் கிடைக்கல. அப்போ தையல் மிஷினுக்கான வழிமுறைகளை சொல்லி இப்படி இப்படி பண்ணுங்கள், இப்படி போங்க, இப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் நான் சொல்லிட்டேன், நீங்கள் போய் மனு கொடுத்துட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லி வழிகாட்டுறோம். வழிகாட்டிட்டு அவங்க போயிட்டு வந்துடுறாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துடுறாங்க, இன்டர்வியூவில் அவங்க செலக்ட் ஆயிடுறாங்க. சில பொதுவாகவே நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சங்கம் என்பது வழிகாட்டுவதற்கு மட்டும்தானே ஒழிய அவர்கள் அந்த பணப்பலன்களையோ பொருளாதார பலன்களையோ அல்லது உபகரணங்களையோ கொடுக்கிற போது சங்கத்தின் மூலியமாக ஆட்கள் வந்தாலும் சங்கத்திற்கு தகவல் சொல்ல மாட்டாங்க, நேரடியாக சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு தான் தகவல் கொடுப்பாங்க. அப்படி தகவல் கொடுத்து அந்த பயனாளிகள் போய் அந்த பொருள்களை பெற்றுட்டு வந்த பிறகும் கூட அந்த பொருள்களை வாங்கிவிட்டேன், நம்முடைய சங்கத்தினுடைய முயற்சியால் கிடைச்சது, பரவாயில்ல சார், ஒரு நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட அவங்க ஒதுக்குறதில்லை. அப்போ இது மிகப்பெரிய மன வருத்தத்தை நமக்கு ஏற்படுது. குறிப்பாக வந்து ஒரு 3 விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் நம்ம குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் எந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்து பயணப்பட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படித்தான் நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் ஒரு 80 மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா என்பது வாங்கி கொடுத்தோம். அப்படி வாங்கி கொடுக்குற போது அதிகாரிகள் செய்த தவறு என்னென்னா, அந்த வீட்டுமனை பட்டா கொடுப்பதற்கு முன்னாடியே வந்து அந்த இடம் காலியாக இருக்கா, புறம்போக்கில் இருக்கா, யாராவது ஆக்கிரமிச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயத்தையும் அவர்கள் கை கொள்ளாமல் அவங்க வாட்டுக்கு துணை முதலமைச்சர் வருகிறார், உடனடியாக நாம் பட்டாவை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆய்வு பணிகள் எதையும் செய்யாமல் அந்த பட்டாக்களை அவங்க கொடுத்துட்றாங்க. அப்படி பட்டாக்களை கொடுக்குற போது அந்த பட்டாவை பெற்றுக்கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு கடைசி வரைக்கும் ஒரு 6 மாத காலமாக இடம் காண்பிக்காத போது நாம் திரும்ப வந்து அதிகாரிகளோட மல்லு கட்டி போராட்டம் பண்ணி அந்த இடத்தை நாம் வாங்கி கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறோம். அப்படி எடுக்கிற போது வந்து ஏற்கனவே அந்த இடத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய நபர்கள் இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு போது இருதரப்புக்கு மோதல் ஏற்படுகிற சூழல் ஏற்படுகிற போது இருதரப்பும் உட்கார வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இதில் பாதி மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், பாதியை வந்து அவங்கள்ட்டே கொடுத்துருங்க, நாங்கள் பாக்கி இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வேறு இடத்த தர்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை சொல்கிறாங்க. சரி, நம்ம ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கவங்கள்ட்ட இருந்து ஒருத்தர் இருந்து பிடிக்கணும் ஒருத்தர்ட்ட கொடுக்கறது நமக்கு உடன்பாடு இல்லை. சரி பரவாயில்லைங்க, நீங்கள் எங்களுக்கு தேவை இடம் தான், நீங்கள் எந்த இடத்துக்கு கொடுத்தாலும் நாங்கள் போக தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த நம்ம மாற்றி வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணுறோம். அப்படி பண்ணுகிற போது சில காலதாமதங்கள் ஏற்படுகிறது. அப்போ இந்த அதாவது ஒரு அறிவும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு ரோட்டில் தெரிஞ்சிட்டு இருந்த மாற்றுத்திறனாளிகள், அதே மாதிரி அடையாள அட்டையை மட்டும் வைத்துக்கொண்டு எந்த விதமான பலப்பலனும் பெறாத மாற்றுத்திறனாளிகளை கூட நம்ம இது மாதிரியான வர சொல்லி வீட்டுமனை பட்டா அது இதுன்னு சொல்லி வாங்கி கொடுத்து பட்டாவையும் கையில் வந்துருச்சு. இடத்த காமிக்கல. இடத்த காமிக்கிறதுக்கு லேட் ஆகிற போது நேர் எதிராக நமக்கு எதிராக அவங்க திரும்பி அதிகாரிகள்கிட்ட போய் முறையிட்டு அதை பெறுவதற்கு பதிலாக நேரடியாக நம்மளுக்கு எதிராக திரும்பி Bhaghath Singh காசு வாங்கிட்டான், Bhaghath Singh வந்து பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பண்ணுறான், 20,000 ரூபா வாங்கினா, 30,000 ரூபா வாங்கினா, மாற்றுத்திறனாளிகள்கிட்ட இருந்து ஆதார் கார்டெல்லாம் கொண்டு போய் கலெக்ட் பண்ணி சேலத்தில் கொண்டு போய் ஒரு ட்ரஸ்ட்டில் கொடுத்து 20 லட்ச ரூபா வாங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான பொய்யான பல தகவல்களை பரப்புறதோடு மட்டும் இல்லை, திண்டுக்கல் மாவட்டத்தில் எனக்கு எதிராக ஒரு 3 ஆர்ப்பாட்டங்கள் என்பதையும் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது இது மிகப்பெரிய மன வருத்தத்தை. நம்ம ஏதாவது தவறு செஞ்சிருந்தோம் அப்படின்னா தவறு, அதாவது நான் திரும்பவும் நான் சொல்லிக்கிறேங்க, தவறு செய்தால் தவறை ஒற்றுக்கொள்கிற மனப்பான்மை என்னிடம் இருக்கிறது. அது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். தவறு செஞ்சிருந்தால் தவறை ஏற்றுக்கிறோம். அப்போ காசே வாங்கலை, ஆனால் காசு வாங்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்த அபகரிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க, ஆக்கிரமிச்சிட்டோன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்த பூரா இதில் என்னென்ன இன்னும் குறிப்பிட்டு ஜாதியை சொல்லி நான் பேசினேன்னா பல குற்றச்சாட்டுகள் சொல்லி என் மேலே SC ST வழக்கு தொடுத்து அந்த வழக்கில் நான் வந்து கோர்ட்டில் ஆஜராகி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் பெற்று அதுக்கப்புறம் ஒரு 30 நாட்கள் தொடர்ச்சியாக காவல் நிலையத்தில் கையெழுத்து போட்டு, அப்போ இதெல்லாம் எதுக்கு? நான் ஒரு தனிநபராக நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலையை உண்டுன்னு பார்த்துட்டு இருந்தேன்னா இந்த பிரச்சனைகள் வரப்படும். இந்த சங்கத்திலே மாவட்ட செயலாளராக இருந்து கொண்டு இந்த மக்களுக்கு செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் நாம் முன்னுரிமை எடுத்து நாம் பண்ணுகிற போது இது போன்ற இழிச்சொற்களுக்கும் பழிச்சொற்களுக்கும் ஆளாவது மட்டுமல்ல, மிகப்பெரிய மன உளைச்சலுக்கும் நாம் ஆளாகிறோம். 30 நாள் போலீஸ் ஸ்டேஷனை கையெழுத்து போகிறோன்னா பழனிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி அந்த காவல் நிலையம், 15 கிலோமீட்டர் தினசரி போகிறது வர்றது, எந்த வேலைகளையுமே உருப்படியாக செய்ய முடியலைங்கிறது மட்டும் இல்லாமல் நாம எனக்கு தெரிஞ்ச மாற்றுத்திறனாளிங்கிற ஒரு ஜாதி தான் இருக்குது, வேறு எந்த ஜாதியும் இல்லை. அதில் வந்து தாழ்த்தப்பட்டவங்களோ பிற்படுத்தப்பட்டவங்களோ முற்படுத்தப்பட்டவங்களோ இல்லை இப்போ உயர்ந்த ஜாதியில் பிறந்தவங்க அப்படிலாம் நம்ம பார்க்குறதே கிடையாது. அப்போ தேவையில்லாமல் பொய்யான புகார்கள் கொடுக்குறது, மாற்றுத்திறனாளி நான் அடித்தேன்னு சொல்கிறது, அதே மாதிரி 20 சேலத்தில் கொண்டு போய் நான் ஒரு மாற்றுத்திறனாளியுடைய ஆதார் கார்டை கொடுத்து 20 லட்ச ரூபா ட்ரஸ்ட்டில் வாங்கினேன்னு சொல்கிறது, அது எப்படி நம்ம வாங்க முடியும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆதார் கார்டை கொடுத்தா 20 லட்ச ரூபா ட்ரஸ்ட்டில் கொடுத்துருவாங்களா? அப்போ இது மாதிரியான பொய்யான விஷயங்களை சமூக வலைத்தளம்ங்கிறது இன்றைக்கி கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, எதை வேணாலும் போடலாம் அப்படிங்கிற அடிப்படையில், குறிப்பாக என்னை டேமேஜ் பண்ணுவது, நம்முடைய சங்கத்தை டேமேஜ் பண்ணுவதுங்கிற அடிப்படையில் வேறு யாரும் ஈடுபடல, நம்மளோடு இருந்து பயணித்த நம்மளால் பலன்களை பெற்றவங்க ஒரு பக்கம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, பல மாற்றுத்திறனாளிகள் எனக்கு தெரிஞ்சு பைக் வாங்குறவங்களே சரி, செல்ஃபோன் வாங்குறவங்களும் சரி, 60% மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கின உடனே அந்த பொருள்களை விற்று விடுகிறார்கள் அல்லது வேறு ஏதாவது பயன்பாட்டுக்கு அதை கொடுத்துட்றாங்கன்னு பார்க்குறோம். ஒரு மாற்றுத்திறனாளிக்கு வந்து பைக் வேணும். இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பல நேயர்கள் தொடர்ச்சியாக சொல்கிறீங்க, என்ன சார் எனக்கு பைக் கிடைக்கல, ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கிடைச்சா நான் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிக்குவேன், உழைப்பேன், நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு நீங்களாம் சொல்கிறீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இங்கே நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. சொல்கிற போது நம்ம கஷ்டப்பட்டு அந்த வாகனத்தை வாங்கி தரோம். வாங்கி கொடுத்த உடனே இந்த வாகனத்தினுடைய மதிப்பு இன்றைக்கி 3 சக்கர பைக்கினுடைய மதிப்பு வந்து 1,10,000 ரூபாய் என்பது இன்றைக்கு அரசாங்கம் நிர்ணயித்திருக்கக்கூடிய விலை. ஆனால் இந்த பைக்கு வாங்கிட்டு வந்து நான் அந்த அரசாங்கம் வந்து ஒரு அமைச்சர்கள் விழாவிலையோ அல்லது மற்ற ஏதோ ஒரு விழாவில் கொடுப்பாங்க. அப்படி விழாவில் கொடுக்குற போது அந்த விழாவில் வந்து நான் ஃபோட்டோ எடுக்கும்போது அவங்க மாற்றுத்திறனாளி பூரா நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுப்பேன், வீடியோ எடுப்பேன். அப்போ பார்க்குறது தான் அந்த வண்டி. அதுக்கப்புறம் அந்த வண்டி கண்ணில் கூட காமிக்கிறது இல்லை. அப்போ என்னாச்சுன்னு நம்ம திரும்பி திரும்பி நம்ம கேட்குற போது எனக்கு கிடைச்ச தகவல்படி ஒன்று, அந்த வாகனத்தை ஒரு 70,000 80,000 ரூபாய்க்கு வித்துறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் கூடிய பிற நபர்கள் வந்து அந்த ரெண்டு வீலையும் கழட்டி வச்சு போட்டு சாதாரணமாக அந்த வாகனத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல் என்பது. அப்போ இது எதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாற்றுத்திறனாளிக்கு இந்த பைக்கை வாங்கி தரோம்? சரி, இது ஒரு பக்கம் இருக்குன்னா செல்ஃபோன், காது கேளாதவங்களுக்கும் கண்ணு தெரியாதவங்களுக்கும் செல்ஃபோன் கொடுக்குறாங்கன்னா குறிப்பாக பார்வை மாற்றுத்திறனாளிகளை ஒரு 70-80% மாற்றுத்திறனாளிகள் அந்த செல்ஃபோனை வாங்கினோடனே அப்படி ஒரு 12,000 ரூபாய் மதிப்புள்ள செல்ஃபோன், சாம்சங் செல்ஃபோன் கொடுக்குறாங்க. அந்த செல்ஃபோனை வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு வித்துறது, 7,000 ரூபாய்க்கு வித்துறது. அப்போ இதெல்லாம் வந்து நாம் யாருக்காக நம்ம கஷ்டப்படுறோம், இப்போ யாருக்காக நம்ம பாடுபடுறோம்? அப்போ இதை நாம் நெருக்கி நாம் கேட்குற போது ஒரு 10 ஆண்டு காலமாக நம்மளோட பயணிக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டேன், ஏமா இந்த வண்டி இது நான் வாங்கி கொடுத்து 1.5 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் நீ சங்க கூட்டங்களுக்கு வண்டியில் வந்ததில்லை. நானும் பழனிக்குள்ளே நான் உன்னை பல இடங்களை பார்க்குறேன், நடந்து தான் போகிறேன், நடந்து வர வண்டியை பயன்படுத்துறது எங்கே இருக்குன்னு கேட்டால் அவங்க இங்கேருந்து ஒரு வேறு ஒரு கிராமத்தை சொல்லி அந்த கிராமத்தில் இருக்க கிராமம். ஏமா கிராமத்தில் இருக்கிறதுக்கு அவனுக்கு வண்டி வாங்கி கொடுத்தேன், நீ வண்டி நீ ஓட்டணும்ல, இப்படி நீ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீ வந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர் சொல்லி வண்டியை பறிமுதல் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியாக ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுத்து அவர்கள் அந்த வாகனத்தை பயன்படுத்த வேண்டும். நம்முடைய நோக்கம் மாற்றுத்திறனாளிகள் யாருடைய தயவும் இல்லாமல் எவருடைய உதவியும் இல்லாமல் தன்னுடைய வேலைகளை தான் செய்வது மட்டுமல்ல, இதன் மூலமாக ஏதாவது ஒரு தொழில் செய்து பிழைக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கம் தானே ஒழிய அவங்கள்ட்ட இருந்து பிடுங்கி நான் வச்சுக்கணும் இல்லை வேற யாருக்காவது கொடுத்தணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் நமக்கு கிடையாது. அப்படி சொல்லுகிற போது அந்த 10 ஆண்டு காலம் நம்மளோட பணிபுரிந்த அந்த பெண்ணே நம்மள்ட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீயா கொடுத்த, அரசாங்கம் தானே கொடுச்சு, என் வார்டு கவுன்சிலர் முயற்சி பண்ணி கொடுத்தாரு, வாங்கி கொடுத்தாரு. அந்த பெண்ணுக்கு வந்து 60%. நல்லா யோசிச்சு பாருங்க, 60% உடைய மாற்றுத்திறனாளிக்கு, ஒரு கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு பைக் கொடுக்கலான்னு சொல்லி உத்தரவு வந்தது இந்த ஒரு வருஷத்துல தான். ஆனால் அந்த பெண் வந்து அதாவது பொதுவாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தேர்தல்களில் பல வகை இருக்குது. அதாவது சட்டமன்ற தேர்தல் என்பது வேறு, பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு, உள்ளாட்சி தேர்தல் என்பது வேறு. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு எந்த ஊரில் இருக்கவனும் எந்த மாவட்டத்தில் இருக்கவனும் எங்கே வேணாலும் போட்டிடலாம். அதே மாதிரி வந்து பாராளுமன்ற தேர்தலையும் எந்த நாட்டில் எந்த மாநிலத்தில் இருக்கவனும் எந்த மாநிலத்திலையும் போட்டிடலாம். ஆனால் உள்ளாட்சி தேர்தலை பொறுத்தளவுக்கு அந்த வார்டுக்குள்ளே இருந்து அந்த வார்டுடைய மக்களுடைய நன்மதிப்பு பெறாமல் கண்டிப்பாக அந்த உள்ளாட்சி தேர்தலில் அவனால் ஜெயிக்க முடியாது. வேறு திண்டுக்கல்ல இருக்கவன் பழனியில் வந்து ஜெயிக்க முடியாது, பழனியில் இருக்கவன் ஒட்டன்சத்திரம் போய் ஜெயிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த பெண்ணு பிறந்ததுலேருந்து அந்த அந்த வார்டில் தான் இருக்குது. அந்த கவுன்சிலராக ஜெயித்து இருக்கவனும் அந்த வார்டில் தான் இருக்கான். அப்படி இருக்கிற போது நான் அந்த வார்டு கவுன்சிலர் சொன்னேன் வாங்கி கொடுத்தான் அப்படின்னா, அப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு நான் 35 வயசாச்சு, அந்த 34 வருஷம் அந்த வார்டு கவுன்சிலர் என்ன செஞ்சுட்டு இருந்தான் அப்படிங்கிற கேள்வி எழுது. நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட ஒன்று, நான் எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து நாங்கள் திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட கேட்குறது, நீங்கள் வந்து இப்போ ஒரு உதவி செஞ்சு கொடுத்தீங்க, பரவாயில்ல சார், நன்றி சார். இப்போ நீங்கள் யூடியூப் பார்க்குறீங்க, யூடியூப் பார்க்கும்போது அதில் பல கமெண்ட்ஸுகள் போடுறீங்க. அந்த கமெண்ட்ஸில் சார் நான் ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் முடங்கி கிடந்தேன், நான் வீட்டை விட்டு வெளியே வரணுங்கிற ஆவலை நீங்கள் தான் தூண்டிங்க, என்னென்ன விஷயத்துக்கு மனு கொடுங்க, இது தொடர்ச்சியாக கேளுங்க, முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னீங்க. நீங்கள் சொன்ன அடிப்படையில் நான் முயற்சி பண்ணேன், எனக்கு உதவித்தொகை கிடச்சிருச்சு, பைக் கிடச்சிருச்சு, எனக்கு வீல் சேர் கிடச்சிருச்சு, எனக்கு சைக்கிள் கிடச்சிருச்சு, எனக்கு வந்து தையல் மிஷின் கிடச்சிருச்சுன்னு சொல்கிறீங்க. இந்த ஒரு சந்தோஷம் தான். இப்போ நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், இந்த காணொலி போனேன், இதனால் எனக்கு என்ன யூஸ்? எந்த யூஸும் கிடையாது. உங்கள்கிட்ட நான் சொல்லணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. ஆக இப்படியாக தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் எந்த உபகரணங்களை பெற்றாலும் சரி, எந்த உதவிகளை நம்முடைய சங்கத்தின் மூலமாக முயற்சி பண்ணி பெற்றாலும் சரி, தொடர்ச்சியாக நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்வது, ஒரு விசுவாசத்தோடு சங்கத்தின் மேல் விசுவாசம் இல்லாமல் நடந்து கொள்வது, இது போன்ற போக்குகள் என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சுயநலமாக இருக்கணும். அதுக்காக ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. மனசாட்சிப்படி நடக்கணுமா வேண்டாமா? அந்த மனசாட்சிப்படி நடக்காம இது மாதிரியான ஒரு மாற்று சிந்தனைகள் இருக்கிற போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த வருத்தத்தின் பலனாகத்தான் நம்ம என்ன செஞ்சு என்னத்தை செய்ய போகிறோம். நம்ம இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோதான் செஞ்சாலும் கடைசியில் நீயா செஞ்ச, நீயா பண்ண, நீ இல்லைன்னா என்னால் வாங்க முடியாதா அப்படிங்கிற வார்த்தைகளை தான் அவங்க பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற மன வருத்தம் தான் தொடர்ச்சியாக நமக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. ஆனாலும் ஒரு சில நேயர்கள், நல்ல ஒரு சில நண்பர்கள், ஒரு சில மாற்றுத்திறனாளிகள் உண்மையிலேயே நம்ம மேலே அவ்வளவு அன்பாக வச்சு அவ்வளவு தூரம் அன்பாக இருப்பது ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும், இது போன்ற மாற்றுத்திறனாளிகள் செய்கிற விஷயங்கள் வந்து அந்த மாதிரி செய்யணும்னு எண்ணம் இருக்கிறவர்கள் கூட செய்ய விடாமல் தடுக்கிறது என்பதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இது போன்ற காரணங்களால தான் கடந்த 1.5 மாதங்களாக நான் எந்த காணொலியும் போல நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சொல்லி சங்க வேலைகளை மட்டுமே தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருந்த சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. ஆக நண்பர்களை, நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது, தயவு செய்து செய்த வேலைக்கு ஒரு சின்ன பாராட்டு. பாராட்டு என்பது எங்களை தூக்கி வச்சு உச்சந்தலையில் கொண்டாடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. எங்களுக்கு பெரிய கட் அவுட் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பெரிய பெரிய ஃப்ளக்ஸ் வைக்கணும், பேனர்கள் வைக்கணும், டிவியில் விளம்பரம் கொடுக்கணும் அப்படிலாம் நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு சின்ன வார்த்தை, சார் உங்களுடைய முயற்சினால எனக்கு இது கிடச்சி சார், ரொம்ப நன்றி சார், பரவாயில்ல சார். ஏன் இப்போ இந்த சில பேர் புரோக்கர் வேலை செய்கிறாங்க, 5000 வாங்குறாங்க, 10,000 வாங்குறாங்க, 15 வேலை 15,000 வரைக்கும் வாங்குறாங்க. பொருளுக்குடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்குறாங்க. இப்போ அது மாதிரி நாங்கள் ஏதாவது பணம் வாங்கியிருந்தோம்னா, ஐயோ அப்போ Bhaghath Singh கிட்ட வந்து தையல் மிஷின் வாங்கிட்டோம், அவர்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி சொன்னோம்னா ஒரு 2000 ரூபா பணம் கேட்பார், இப்போ நம்மகிட்ட காசு இல்லை, அதனால் அவர்கிட்ட சொல்லாமல் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சா, ஒன்று வாங்கின பொருள்களை அரசாங்கம் கொடுத்துருச்சுன்னு சொல்கிறீங்க, இல்லையா ஒரு பொருளை வாங்கினா சொல்லவே மாட்டேங்கிறீங்க. அப்போ இது மாதிரி நீங்கள் சொல்லாத போது இவ்வளோ பேருக்கு மனு கொடுத்துருக்கோம், இவ்வளோ பேருக்கு பொருள் வராமல் இருக்குது அப்படி நம்ம அதிகாரிகள்கிட்ட நம்ம எப்படி நம்ம பேச முடியும்? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லாத போது நான் கொடுக்கலன்னு சொல்கிறேன். அப்போ எங்களுக்குள்ள ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டுச்சுன்னா, இன்னைக்கு ஒரு மகாலட்சுமி போச்சுன்னா நாளைக்கு ஒரு 100 மகாலட்சுமிக்கு நான் போய் அங்கே நிற்க வேண்டுமா வேணாமா? அப்போ அதிகாரிகள் எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? தயவு செய்து மாற்றுத்திறனாளிகளை இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேர்த்தையும் நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று, நீங்கள் உங்களுக்கான வேலைகளை யாருடைய தயவும் இல்லாமல் செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்குங்க. சங்கத்துக்குள்ளே வந்து சங்கத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு சங்கத்தின் மூலமாக பலன்களை பெற்றுட்டு கடைசியில் நீயா கொடுத்த, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அரசாங்கம் தான் கொடுக்குது, அரசாங்கம் தான் கொடுக்குது அப்படின்னா இத்தனை ஆண்டு காலமாக நீ பிறந்ததுலேருந்து இவ்வளோ நாளாக கிடைக்காது, இந்த சங்கத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் கிடைச்சுன்னா அதுக்கான கிரெடிட் சங்கத்துக்கு தானே சேரும். அப்போ அதை விட்டு போட்டு அரசாங்கம் கொடுத்து அரசாங்கம் தான் கொடுக்குது, அரசாங்கத்தில் வாங்கி கொடுக்குறதுக்கு நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கூடுமான வரைக்கும் விசுவாசத்தோடு இருங்கள், சங்கத்துக்கு விசுவாசமாக இருங்கள், நாங்கள் சொல்லுகிற வேலைகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். நாங்கள் யாருக்காக பாடுபடுறோம், எதுக்காக பாடுபடுறோம், என்ன நோக்கத்துக்காக பாடுபடுறோம், இந்த குடும்பத்தையெல்லாம் விட்டு போட்டு என்னுடைய பிள்ளைகளை விட்டு போட்டு என் முன்னாட்டியை விட்டு போட்டு நம்ம இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்படுறோம்னா யாருக்காக கஷ்டப்படுறோம்? தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. மன கஷ்டத்தை உருவாக்காதீங்க. 4 அடி கூட அடிச்சுட்டு போயிருங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இது மாதிரியான மன கஷ்டங்களை உருவாக்குற போது எங்களால் தொடர்ச்சியாக உங்களுக்கான பணிகளை செய்ய முடியுமா என்கிற சந்தேகம் தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. தயவுசெய்து உங்களுடைய போக்குகளை மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் மாற்றிங்க. நன்றி விசுவாசம் இல்லாதவங்க மற்ற கேட்டகரியில் வேணால் இருக்கலாம், ஆனால் மாற்றுத்திறனாளிகள் வந்து விசுவாசத்தோடு இருக்கணும், நன்றியோடு இருக்கணும். யார் உங்களுக்கு செய்கிறார்களோ அவர்களுக்கு உடனுக்குடன் தகவல்களை தெரிவிப்பது, அவர்கள் மேலே ஒரு அன்பாக இருப்பது, இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி ஒரு உணர்ச்சிகரமான காணொலியாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு மேற்கொண்டு நீங்கள் பலன் பெற வேண்டும். தொடர்ச்சியாக இந்த சங்கத்தோடு பயணிக்க வேண்டும். இதில் ஏதாவது நான் பேசிய வார்த்தைகள் ஏதாவது உங்கள் மனதை காயப்படுத்தினால் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வசந்தமாகட்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.